Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு துவையல் ரெசிபி தான். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை சுண்டைக்காய் வச்சு தான் அந்த துவையல் வந்து பண்ண போகிறோம். ஏன்னா வந்து நம்ம வந்து வாரத்தில் ஒரு 2 நாளாவது இந்த பச்சை சுண்டைக்காய் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சாப்பாட்டில் வந்து எடுத்துக்கணும். ஏன்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சி புழு, அப்புறம் பார்த்திங்கன்னா வயிற்றில் புண்ணு இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சுண்டைக்காய் சாப்பிடும்போது அது ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து எலும்புக்கும் நல்லா வந்து பலம் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வந்து பிளட்டை வந்து ப்யூரிஃபை பண்ணுறதுக்கு, நம்மளோட ரத்தத்தை வந்து நல்லா சுத்திகரிக்கிறதுக்கும் இது வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து மாடியிலே வந்து சுண்டைக்காய் வந்து இருக்குது. அதனால் வந்து அதுலேருந்து கொஞ்சமாக வந்து பறித்து எடுத்துட்டேன். நம்ம வந்து காஞ்ச சுண்டைக்காய் வத்தலை விட அந்த பச்சை சுண்டைக்காயில் வந்து நிறையாவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மேலே இருக்கக்கூடிய காம்பு எல்லாமே வந்து பிச்சு எடுத்துக்கணும். அந்த காம்பு வந்து நமக்கு வந்து வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் வந்து பூச்சி அந்த மாதிரிலாம் இருக்கும், அதனால தான். இப்போ வந்து இதை வந்து ஒரு கல்லில் வச்சு லைட்டாக வந்து இடித்து எடுத்துக்கிடலாம். ஏன்னா நார்மலாகவே சுண்டைக்காயில் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கசப்பு தன்மையும் கொஞ்சம் உவர்ப்பு தன்மையும் வந்து அதில் வந்து இருக்கும். அதனால தான். இப்போ தண்ணியில் போட்டு ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி அப்படியே வந்து எடுத்துடுங்க. அப்படி இல்லைன்னா தண்ணியில் போடாட்டி நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக வந்து மோரில் கூட வந்து போட்டு வச்சிடலாம். இப்போ நான் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு இதை வந்து அப்படியே தனியாக எடுத்துடலாம். இந்த தண்ணி வந்து தூர ஊற்றிடலாம். அடுப்பில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. நான் அன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சுண்டைக்காவை போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிடலாம். அந்த சுண்டைக்காய் வந்து லைட்டாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ நல்லா வந்து வதங்கிட்டு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை வந்து அப்படியே வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து தனியாக வந்து வச்சுருங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பேன் வச்சுட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பையும் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிடுங்க. அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். இப்போ வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து அதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி, அப்புறம் 2 வத்தல். வத்தல் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிவிடுங்க. நான் வந்து 2 தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதையும் இது கூடவே போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வந்து ஆறட்டு. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் தேங்காய் போட்டுக்கிடலாம். கொஞ்சமாக தான் தேங்காய் போடணும், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதனால தான். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டும் போட்டுட்டு கொஞ்சமாக காயப்பொடியும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து அரைப்பட்ட மாதிரி இருக்காது. நம்ம வந்து 2 வாட்டி 3 வாட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். துவையல் பார்த்திங்கன்னா அந்த கசப்பு அந்த ஓர்ப்பு எதுவுமே தெரியாது, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது இப்போ நார்மலாக வந்து நம்ம வந்து சும்மாவே கூட சோற்றுல போட்டு வரிசை சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கொஞ்சமாக தயிர் ஊற்றி கூட இதை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு கூட சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து பச்சை சுண்டைக்காய் கிடச்சுன்னா நீங்கள் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான துவையல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.